இது ஒரு கணக்கு. ஃபேஸ்புக்கில் எனக்கு 150 ஃப்ரெண்டு இருக்கான், 1500 ஃப்ரெண்டு இருக்கான், 1 லட்சம் ஃப்ரெண்டு இருக்கான். இருந்து அவங்க வார்த்தை எப்படி பயன்படுத்தலாம் பாருங்க, ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட் தான் பயன்படுத்துவாங்க. அவங்க உங்கள் ஃப்ரெண்டுன்னு அவங்க சொல்லுவாங்க. யார் உங்கள் ஃப்ரெண்டு? அந்த ஃப்ரெண்டு உங்கள் ஆஸ்பத்திரியில் போய் படுங்களே, 10 பேர் வருவாங்களே, நான் வரப்போகிறது இல்லையே, அவசரத்துக்கு காசு கேளுங்களே, கொடுக்க போகிறாங்களா? கொடுக்கறது இல்லையே. அப்போ நல்ல நண்பர்களை தேர்வு செய்வது என்பது வாழ்விட ரொம்ப முக்கியமான நண்பர்கள். உங்களுக்கு 100 நண்பர்கள் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, 50 நண்பர்கள் இருக்கணுங்கிற நம்ம அவசியம் இல்லை. நம்மளை புரிஞ்சுக்கிற, நமக்கு ஒண்ணுனா வந்து நிற்கிற, நம்ம தப்புனா நம்மளை தப்புன்னு சொல்ற, நம்ம தப்பா நினைச்சாலும் பரவாயில்ல, அவன் கெட்டு போக கூடாதுங்கிறதுக்காண்டி கெட்ட பேர் எடுத்தாலும் தலையில தட்டுற 5 பேர் இருந்தா போதும், அவ்வளவுதான். அதுல கவனமா இருங்க. That is more important. ஆனா என்ன பண்றோம், எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கிறது ஒரு ஸ்டேட்மெண்ட் போல பண்ண பார்க்குறோம். தேவையில்லை, எதுக்கு அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இருக்கணும்? அதுக்காக நீங்க நண்பர்களை வைத்துக் கொள்ளக்கூடாது, யாரோடு பழகக்கூடாது, புழங்கக்கூடாதுன்னு நான் சொல்லலை. உங்கள் நண்பர்களை தேர்வு செய்வதில் கவனமாக இருங்கள். ஏன்னா ஆதாயத்திற்காக நண்பர்களை தேர்வு செய்வது, அப்புறமா வசதிகளுக்காக நண்பர்களை தேர்வு செய்வதெல்லாம் ஒரு காலகட்டத்துக்கு பின்னால் நீங்க செய்வீங்க. That's call networking. ஃப்ரெண்ட்ஷிப்புக்கும் நெட்வொர்க்கிங்க்கும் வித்தியாசம் இருக்கு, ரைட்டா? இவரோடு பழகுவதன் மூலம் எனக்கு என்ன லாபம் வரும் என்று உங்களோடு பழகிறார்ல ஒருத்தர், அவரோடு நீங்க பழகுறீங்களா, 2 பேருக்கு இடையில நட்பு கிடையாது, கொடுக்கல் வாங்கல் தான் இருக்கு. என்னால் அவருக்கு என்ன லாபம் கிடைக்கும், என்னால் அவருக்கு என்ன லாபம் கிடைக்கும் அப்படின்னு அவர் யோசிக்கிறார். அவரால் எனக்கு என்ன லாபம் கிடைக்கும் நான் யோசிக்கிறேன், அவ்வளவுதானே. இது எப்படி நட்பாக இருக்க முடியும்? பார்க்குற எல்லாரையும் நண்பர்கள்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமாக கூட்டத்தை சேர்த்தீங்கன்னா அப்ப யார் உண்மையான நண்பன்? அப்புறம் ஒத்த மனநிலையோடு இருக்கிறவர்கள், யார் சொல்றது யார் மறுக்கலையோ அவனை தான் நண்பன். ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் கன்வீனியன்ஸ் ஒரு வார்த்தை சொல்றாங்க பாரு. யாரெல்லாம் என்னுடைய அதிர்வுகளோடு தொடர்போடு இருக்காங்களா, நான் சொல்றதை கேட்குறாங்களோ, நான் சொல்றது மறுக்கலையோ அவன் மட்டும்தான் என் ஃப்ரெண்டாக இருக்க முடியும். முன்னாலெல்லாம் அப்படி கிடையாது. 5 ஃப்ரெண்ட்ஸ் 6 ஃப்ரெண்ட்ஸ் இருக்கக்கூடிய குரூப்ல எல்லாம் ஒரு ஃப்ரெண்டு எல்லாரும் திட்டிக்கிட்டே இருப்பான். அவனை தனியாக திட்டிக்கிட்டே அவனை பத்திரமா வச்சுப்பானுங்க கூட. ஏன்னா அவன் தான் தவறு நடக்கிறபோது தட்டி கேட்கக்கூடிய நண்பன். ஆனால் இன்னைக்கு நண்பர்கள் எப்படி பார்க்க ஆரம்பிச்சிட்டோம், யாரெல்லாம் என்னோட ஒத்து போறானோ அவன் மட்டும் தான் நண்பன் கிடையாது. அப்படி நீங்க ஒத்து போறவனை மட்டும் உங்களோட சேர்த்துக்கிட்டீங்கன்னா கடைசி வரைக்கும் நீங்க சொல்றதெல்லாம் சரி நீங்க நம்பிக்கிட்டே இருப்பீங்க கடைசி. ஏன்னா எல்லாருமே அது சரின்னு சொல்லுவான். ஏன்னா உங்களுடைய அதே தாட் ப்ராசஸ் எல்லாம் அவனு இருக்கான். நீங்க ஒரு விஷயத்தை தப்புனே தெரியாம தப்பு பண்ணிக்கிட்டே இருப்பீங்க, அதை அவன் தட்டியே கேட்க மாட்டான். ஏன்னா அவன் அந்த தப்பை பண்ணிக்கிட்டே இருப்பான், அவள் அந்த தப்பை பண்ணிக்கிட்டே இருப்பான். அப்ப நண்பர்களை தேர்வு செய்வதில் கவனமாக இருங்கள். அதிகமான எண்ணிக்கையில் நண்பர்கள் இருக்க வேண்டும் என்ற எந்த அவசியமும் இல்லை. அவசியமான சரியான நண்பர்கள் இருந்தால் போதுமானது. ஏன்னா அதுதான் ஃப்ரெண்ட்ஷிப். ஃப்ரெண்ட்ஷிப்புங்கிறது லைஃப் டைம் முழுக்க உங்க கூட வரப்போற அற்புதமான விஷயம். அதை தேர்வு செய்வதில் கவனமாக இருங்கள். ஒரு ஃப்ரெண்டு, அப்புறம் இந்த ஃப்ரெண்டு, அப்புறம் layer of friend, best friend, super best friend, bestie, super bestie, boy bestie, girl bestie. அது என்ன ஃப்ரெண்டில் லேயரு? ஃப்ரெண்டில் நல்லவன் கெட்டவன், ஃப்ரெண்டுனாலே நல்லவன் தான், அவ்வளோதானே. அப்புறம் இதுல அதில் இத்தனை லேயர் இவ்வளோ ரேஸ் பண்றாங்க. Don't get confused. It is not necessary of the numbers. It's the matter of people. உங்க அப்பாவுக்கு ஒருத்தர், நீங்க சின்ன வயசுலேருந்து மாமா மாமான்னு கூப்பிட்டுட்டே இருப்பீங்க, சித்தப்பா சித்தப்பா அப்படின்னு ஒரு கேரக்டர் கூப்பிட்டுட்டே இருப்பீங்க, பெரியப்பான்னு ஒரு கேரக்டர். நீங்களாம் இந்த வயசு இந்த ஜெனரேஷன் வரைக்கும் அது வாய்ப்பு இருக்கு, அடுத்த ஜெனரேஷன் இருக்கான்னு தெரியல.
சித்த பெரியப்பான்னு ஒருத்தரை கூப்பிட்டுட்டே இருப்பீங்க. நீங்கள் ஒரு குறிப்பிட்ட வயசு வர்ற வரைக்கும் உங்களுக்கு தெரியாது அவர் உண்மையாகவே நம்முடைய பெரியப்பான்னு நினச்சி தான் நீங்கள் எல்லாம் கூப்பிட்டுட்டு இருப்பீங்க. ஒரு 7ஆம் கிளாஸ் 8ஆம் கிளாஸ் வரப்போ தான் தெரியுது அவர் அப்பாவினுடைய நண்பர், நம்முடைய குடும்ப நண்பர், வருடாந்திரமாக அவர் பழகுகிறார், அவருடைய சொந்த பெரியப்பா இல்லை என்று உங்களுக்கு 7ஆம் கிளாஸ்ல 8ஆம் கிளாஸ்லேயே தான் தெரிய வரும். மாமா என்றோ அத்தை என்றோ நீங்கள் சிறு வயதிலிருந்து அழைத்த ஒருவரை உண்மையாக உங்களுடைய அத்தை என்றோ மாமா என்று தான் நீங்கள் நினைத்துக் கொண்டிருந்தீர்கள். அவர் ஒரு 7ஆம் கிளாஸ் 8ஆம் கிளாஸ் படிக்கிறப்ப தான் உங்களுக்கு தெரிய வரும், இல்லை அவர்களுடைய மாமா இல்லை, இவருடைய அத்தை இல்லை, அவர்களுடைய உறவுக்காரர்கள் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் நட்பு. நட்பு உறவாகுகிற போது மட்டும்தான் நட்பு நிலைக்கும். மீதியெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் கன்வீனியன்ஸ். முன்னாலெல்லாம் நட்பை நிலைநிறுத்துறதுக்கு என்ன பண்ணுவாங்க தெரியுமா? சின்ன வயசுலேயே பேசி வச்சுப்பாங்க. பெரிய பிள்ளை ஆன பிறகு என் பொண்ணை உனக்கு கொடுக்குறேன், உன் பையனை நான் எடுக்கிறேன்னு ஏதோ ஒன்று பேசி வச்சுப்பாங்க. இந்த உறவு தொடரணும் அப்படிங்கிறதுக்காண்டி. நீங்கள் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வச்சுக்கிறத நான் ஒன்றும் குறை சொல்லிக்கல, ஒருத்தர் ஒருத்தர் உதவுறதை நான் குறை சொல்லிக்கல, நாலேஜ் ஷேரிங் நடக்கிறத குறை சொல்ல. ஆனால் நிறைய ஃப்ரெண்டு வச்சிருக்கிறதுக்கு பேர் நிறையா ஐ மீன் பவர் அப்படின்னு நினைக்காதீங்க. உங்ககிட்ட 100 பேர் வேணாலும் இருக்கலாம், ஒரு ஆள் உங்கள் தப்பை தட்டி கேட்குற ஒரு ஆளாவது இருக்கணும். ஊரே உங்களை கொண்டாடினாலும் இந்த விஷயத்தை நீ தப்பு பண்ணிட்டேன்னு உரிமையோடு சொல்லுவதற்கு ஒரு ஆள் இருக்கணும். என்னாச்சுடா உனக்குன்னு கேட்க ஒரு உறவு இருக்குன்னா அதை விட அற்புதமான உலகம் இந்த உலகத்துல ஒண்ணுமே கிடையாது. நாம் வருந்தி சொல்லுகிற போது நமக்காக வருந்துகிற மனிதர்கள் இருந்து விட்டாலே அற்புதமானது. ஸோ இந்த வயசுல பெரியவங்களுமே சரி, இந்த வயசுல யாரெல்லாம் சரியான நட்போ அவரை சேருங்க, யாரெல்லாம் டாக்ஸிக்கோ ஒதுக்குங்க, தப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. எவன் டாக்ஸிக் வேண்டுமென்றே தெரிந்தே உங்களை மனதளவிலே ஒருவர் துன்புறுத்தி கொண்டிருந்தால் விலகி இருப்பதோ அவரை விலக்கி வைப்பதோ குற்றம் அல்ல. Because you are the most important people. மனிதர்கள் உறவுகள் மிகவும் முக்கியமானது என்று தொடர்ந்து வலியுறுத்தக்கூடிய நபர் நான். ஆனால் நானும் இந்த விஷயத்தில் நான் முரண்பட்டே நிற்கிறேன். யார் ஒருவர் உங்களை தெரிந்தே காயப்படுத்துகிறாரோ, யார் ஒருவர் உங்களுடைய நிம்மதியை வேண்டுமென்றே குலைக்கிறாரோ, யார் ஒருவருக்கு உங்கள் மீது அக்கறை இல்லையோ, யார் ஒருவர் உங்கள் துன்பத்தில் தோள் கொடுக்காதவரோ அவரோடு விலகி இருங்கள் அல்லது விலக்கி வையுங்கள், தப்பு கிடையாது. Because தொடர்ச்சியாக அந்த நட்பு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக அந்த காவந்து பற்ற பேர் வழின்னு கடைசி வரைக்கும் அவங்களோட உறவாட வேண்டும் என்ற எந்த அவசியமும் இல்லை. அதில் கவனமாக இருங்கள். அடுத்தது.